ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து சர்க்குணத்தை கையங்கலாமல் பிடிச்சதுமே வசுந்தரா கிட்ட சொல்கிறாங்க, இந்த இடம் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகவும், அடுத்தது பார்த்தோம்னா வசுந்தரா புவனேஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு சர்க்குணத்தை அந்த மாயா வந்து கண்டுபிடிச்சிட்டா, அதனால அந்த இடத்த நம்மளுக்கு தர விடாமல் பண்ணுறதுக்காக அவள் எந்த எல்லைக்குனாலும் போவா போலுக்கு, நீ சொல்லும் போது கூட நான் நம்பலை, ஆனால் இந்த அளவுக்கு வந்து அவள் சர்க்குணத்தை கையங்குளமாக கண்டுபிடிப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் தான் ஏற்கனவே மாயாவை பற்றி சொன்னோம்ல, அவள் லேஸ்பட்டவ கிடையாது அப்படின்னு சொல்லவும், இப்போ நீ என்ன பண்ண போற அப்படிங்கும்போது, அதுதான் ஒரு கோடி ரூபா பணத்தை கொடுத்து நான் தான் வந்து அந்த இடத்த அக்ரிமெண்ட் போட்டு ரகுராம் எனக்கு சைன் பண்ணி கொடுத்துருக்குறாம்ல, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக கவலைப்படணும், கண்டிப்பாக அந்த இட இடத்த வந்து முழுசாக நான் எனக்கு அவன் எழுதி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வசுந்தரா வந்து அந்த இடத்துல ஒரு பள்ளத்தை வந்து அவங்க தோண்டிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து அதாவது அவங்க பில்டிங்கை கட்டுறதுக்காக அந்த இது விஷயம் வந்து அவங்க ரகுராம் குடும்பத்துக்கு தெரிய வரவும் உடனே ரகுராம் எல்லாருமே அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே ரகுராம் சொல்றாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி நீ பண்ணுவ அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து வசுந்தரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா இந்த இடத்த தான் நான் ஒரு கோடி ரூபா உனக்கு வந்து அக்ரிமெண்ட்டுன்னு எனக்கு போட்டு எழுதி கொடுத்துருக்கிறேல்ல, அட்வான்ஸாக ஒரு கோடி ரூபா தான் நீ வாங்கியிருக்கிறேல்ல, மீதி பணத்தை எப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லு, நான் அப்போ தார் அப்படின்னு சொல்லவும், உடனே ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த இடத்த வந்து நேரடியாக என்கிட்ட வாங்க முடியாதனால இப்படி சர்க்குணத்தை வச்சு நீ வாங்கியிருக்கிற, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லவும், அப்போ ஊர் ஜனங்க அவ்வளோருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே எல்லாருமே வந்து அவங்க ரகுராமுக்காக பேசும்போது உடனே வசுந்தரா வந்து அவங்க ரகுராம் ஒரு கோடி ரூபாய்க்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்ததை அந்த பேப்பரை வந்து அவங்க காட்டவும், இதனால எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருது. அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க வசுந்தரா சொல்றாங்க, ஒரு கோடி ரூபா என்கிட்ட கையை நீட்டி அவன் வாங்கியிருக்கிறான், அதனால அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறான், இந்த இடத்துல நம்மள நான் என்னன்னாலும் நான் பண்ணிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லவும், இதை சொன்னதுமே ரகுராமால எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பள்ளத்தை தோண்டிட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா திடீர்னு ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கவும், அப்போ அந்த அதாவது அந்த பூமிக்குள்ள இருந்து சிவலிங்கம் கிடைக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ஊர் ஜனங்க அவ்வளோருமே வந்து கடவுளே பூமியிலேருந்து கிடைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே சாமி கும்பிட ஆரம்பிக்கவும், உடனே பார்த்தோம்னா அவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நிலத்துல சாமி கிடைச்சனால இன்னும் இந்த நிலத்துல நீ வந்து எதுவுமே பில்டிங்லாம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிடவும், இதை பார்த்ததுமே வசுந்தரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கடைசியில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த இடத்த நான் கோயில் கெட்டதுக்காக நான் தானமாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துறவும், இதை கெட்டதுமே பத்மா பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு போயிடவும், அப்போ ஊர் ஜனங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, ரகுராம் ஐயா சொன்ன மாதிரிக்கே இந்த இடத்துல நம்ம கோயில் கட்டிடலாம் அப்படின்னு. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத வசுந்தரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ புவனேஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வசுந்தரா கடைசியில் இந்த மாதிரி நடந்து போச்சுது, இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதுதான் என் கைவசம் அந்த பத்மாவும் பார்வதியும் இருக்கிறாங்களா, அவங்கள வச்சு நான் அடுத்ததாக ஒரு திட்டத்தை நான் வந்து நான் போட போறேன் அப்படின்னு சொல்லவும், நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, எப்படியாவது அந்த இடத்த உன் கைக்கு கொண்டுட்டு வரணும், அதுக்கு நீ என்ன செய்யணுமோ செய் அப்படின்னு சொல்லவும் வசுந்தரா வந்து பார்த்தோம்னா பத்மாவிட்ட பத்மா இல்லை பார்வதி கிட்ட அவங்க ஃபோன் பண்றாங்க. பார்வதி கிட்ட ஃபோன் பண்ணி அவங்க சொல்றாங்க, உனக்கு எவ்வளோ நாள் நான் பணம் தரேன், ஆனால் அந்த இடம் என் கைக்கு கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லவும், இப்போ நான் என்ன மேடம் பண்றதுக்கு, நானே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறேன், அந்த இடத்த கடைசியில வந்து யாருக்குமே கொடுக்காம தானமா அவர் கொடுத்துட்டு வந்துட்டாரு, இதனால வந்து எனக்கு எவ்வளவு தூரம் நஷ்டம் தெரியுமா, இதை வந்து இதை வச்சு நான் என்னெல்லாம் கனவு கண்டிருக்கிறேன் அப்படின்னு பார்வதி சொல்லவும் உடனே வசுந்தரா சொல்றாங்க, அங்க பாரு பார்வதி, அந்த இடத்த மட்டும் எனக்கு வாங்கி கொடுத்துரு, நீ வந்து என்னென்ன நினைக்கிறியோ நான் உனக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கவும் உடனே பார்வதி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ரகுராம் கிட்ட ரமணி பாட்டி அதுக்கப்புறமா ஜானகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி நம்ம நிலத்துல கடவுளே கிடைச்சிருக்கிறாரு, இது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ரகுராமும் சொல்றாங்க, ஆமா அந்த இடத்துல அதனாலதான் நம்ம கோயில் கட்டிடலாம், அதுக்காக தான் ஊர் ஜனங்களுக்கே தானமா கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே பத்மா பார்வதி எரிச்சலோட இருக்கிறாங்க. அப்ப பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாமாம்மா இப்படி எல்லாருக்கும் தானமாவே கொடுத்துட்டுறீங்க, ஆனா எங்களை பத்தி மட்டும் நீங்க எதுவுமே நினைக்காதீங்க அப்படிங்க. உடனே சிவா வந்து தடுக்கிறாங்க, என்ன பார்வதி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாங்க யாராவது ஒரு ஆள் பேசித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அமைதியா இருங்க, என்னை பேச விடுங்க அப்படிங்கவும் உடனே ரகுராம் வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, சிவா நீ கொஞ்சம் அமைதியா இரு, அவ பேசட்டு அப்படிங்கவும் அப்ப பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவரு மில்லு வாங்கணும் நீங்க கொடுக்குற பணத்துலன்னு சொல்லிட்டு ஒரு பிசினஸ் வந்து அமைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாரு, நீங்க கொடுக்குற பணத்துல நாங்க ஆள் ஆளுக்கு ஒரு கனவு கண்டுட்டு இருக்கிறோம், ஆனா நீங்க என்னன்னா கடைசியில வந்து அந்த இடத்த வந்து தானமா கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டீங்களே, இப்ப எங்களுக்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், காலத்துக்கு உங்க கையை தான் அவங்க வந்து ஏந்திக்கிட்டு நிக்கணுமா, உங்ககிட்ட கை கட்டி தான் நிக்கணும்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா, அப்ப எங்களை பத்திலாம் நீங்க கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையில அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே ஜானகி மாயா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மாயா வந்து ஓடோடி வராங்க, என்ன சித்தி நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், உங்க பாரு மாயா உன் வேலையை பத்திட்டு நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லிடுறவும் உடனே மாயாட்ட வந்து அவங்க ரகுராம் சொல்றாங்க, மாயா நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லவும் அப்ப பத்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாண்ணா இதுக்காக நான் வந்து வீடு கட்டணும்னு சொல்லிக்கிட்டு நான் இடம்லாம் பார்த்து வச்சிருக்கிறேன், நீங்க என்னன்னா கடைசியில அந்த இடத்த தானமா கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்களே அப்படிங்கவும் நான் என்ன பண்றதுக்கு, அந்த நிலத்துல இந்த மாதிரிக்கு வந்து சாமி சிலை கிடைக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா நம்ம நிலத்துல கிடைச்சிருக்குது, அப்படி இருக்கும்போது அந்த நிலத்தை வந்து நான் தானமா கொடுக்கறதுல என்னமா உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கவும், ஆமாண்ணா பிரச்சனை தான், அந்த இட அந்த இடத்த வித்து தானே எங்களுக்கு ரூபா தரேன்னு சொல்லியிருந்தீங்க, ஆனா கடைசியில இப்படி எங்களெல்லாம் ஏமாத்திட்டீங்களே நம்ப வச்சு, இதுதான் நீங்க செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்படிலாம் ஆள் ரெண்டு பேரும் வந்து அவங்க வாய்க்கு வந்தபடி அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஜானகி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க, அங்க பாருங்க ரெண்டு பேரும் இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், ஆமாக்கா நீங்க நல்லாவே சொல்லிட்டு இருப்பீங்க, காலத்துக்கும் உங்க கையை நாங்க எதிர்பார்த்து இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதில் நாங்கள் வந்து கொஞ்சம் கூட நாங்கள் சம்மதம் சொல்லவே மாட்டோம். எங்களுக்கு நீங்கள் சொன்ன பணத்தை நீங்கள் தந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பிடிவாதமாக இருக்கிறாங்க. அதுவும் பார்வதி வந்து எங்களுக்கு அதை வந்து இந்த பிஸ்னஸை அமைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவர் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கிறாரு. அதனால நீங்கள் சொன்ன பணத்தை எங்களுக்கு தந்து தான் தீரணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரகுராமுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ வந்து ரமணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிவராமா இவங்களை பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ சிவராமனும் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை வந்து ரகுராம் பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது என்னதான் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.